உருவை ஒரு சதுரமுகியாக மாற்ற மேலும் எத்தனை சிறிய குற்றிகள் தேவை? இதில் பாருங்க பிள்ளைகள், 1 2 3. இந்த பக்கம் 3ன்னு சொன்னால் மற்ற பக்கம் 1 2 3. அப்போ நீளப்பக்கம் 3, அகலப்பக்கம் 3, உயரப்பக்கமாக 3 இருக்கணும். 1 2 3. சதுரமுகி என்று சொன்னால் எல்லா பக்கமும் 3 இருக்கணும். ஆகவே 3 தர 3 தர 3 27. அப்போ இதில் சதுரமுகியாக மாற்றுவதற்கு மொத்தமாக 27 சிறிய குற்றிகள் தேவை. ஆனால் இங்கு இருப்பது 15 குற்றிகள். நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் 1 2 3, இங்கே 4, அதுக்கு பின் அங்கால பின்னுக்கு 5, 6 7 8 9 10 11 12 13 14 15. அப்போ இருப்பது 15 குற்றிகள். மேலும் எத்தனை சிறிய குற்றிகள் தேவை என்றபடியாக கழிக்கணும். அப்போ நீங்கள் இதில் அந்த கழித்தீங்கன்னு சொன்னால் 27லேருந்து 15 கழித்தால் 12ன்னு சொல்லி வரும். 7 5 கழிச்சா 2, 2ல் 1 கழிச்சா 1. ஆகவே மேலும் எத்தனை சிறிய குற்றிகள் தேவைன்னு சொன்னால் 12 சிறிய குற்றிகள் தேவை.